நமக்கு ரொம்ப பிடிச்ச பைக்கு இந்தியாவில் இனிமேல் இல்லைன்னு நினைக்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளவோ சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. ரோட்டில் போகும்போது அந்த வண்டியே க வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறோம், சுற்றி சுற்றி அலையிறோம், செல்ஃபி எடுத்து மகிழ்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பைக்கு இந்திய மார்க்கெட்டில் இல்லைன்னா எவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. இன்றைக்கும் அந்த பைக்கை வாங்குறதுக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. அதில் நானும் கூட ஒருத்தந்தான். ஆனாலும் அந்த பைக்கு நம்ம கூட இல்லை. இனிமே ஷோரூமில் போய் கேட்டிங்கன்னா அந்த பைக் இருக்காது. ஆமாங்க, தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரியே நம்மளுடைய B M W three ten G S மற்றும் ஆர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு பைக்கு இன்ட்ரடியூஸ் ஆகும்போது எவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த பைக்கை வந்து பார்த்து பார்த்து ரசித்து அதில் இருக்க பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே ஆலோசித்து அதுக்கப்புறம் அந்த பைக்கை நம்ம வாங்க போகிறோம் பத்திலா. ஆனால் அதே மாதிரி ஒரு பைக்கு மார்க்கெட்டை விட்டு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை அந்த பைக்கு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக மார்க்கெட்டில் இருந்து அதை ஒரு அப்கிரேட் பண்ணுறதுக்கோ இல்லை அதோட சேல்ஸு அதோட அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு அது மாறலை அப்படின்றதுக்காகவோ பைக்கு மார்க்கெட்டை விட்டு போவோம். அப்போது அதை லெஜெண்ட் பைக்காக நம்ம மாற்றிடுவோம். ஆனால் மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு வருஷம் தான் ஆச்சு. இந்த B M W three ten சீரீஸில் உள்ள பைக்குகள் இன்னைக்கு ஏழு எட்டு வருஷத்தில் மார்க்கெட்டை விட்டு போகுதுன்னா மனசு கஷ்டமாக தானங்க இருக்கும். எந்த விதத்துலையும் இப்போ இருக்க லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி உள்ள வண்டிகளுக்கு குறையே இல்லாத ஒரு பைக்கு தான் பிஎம்டபிள்யூல இருக்க த்ரீ டென் சீரீஸ். இந்த B M W bike T V S bike கூட சேர்ந்து தான் பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி அவங்களுடைய யூனிட்ல தான் அவங்க தயாரிச்சாங்க. ஆனால் பிஎம்டபிள்யூக்கும் டிவிஎஸ் உடைய த்ரீ டென் ஆர்ஆருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருந்துச்சு. நான் வந்து அப்பாச்சி ஆர்ஆர் த்ரீ டென்னும் ஓட்டி பார்த்துருக்கேன். அதே மாதிரி அப்பாச்சி ஆர்டிஆர் த்ரீ டென்னும் ஓட்டி பார்த்துருக்கேன். நம்மளுடைய B M W three ten ஆரும் ஓட்டி பார்த்துருக்கேன், B M W three ten ஜிஎஸும் ஓட்டி பார்த்துருக்கேன். இந்த இன்ஜின்கள் எல்லாத்துலேயுமே ஒரு டிஃப்ரென்ஷன் இருக்குதா இருக்குது டிவிஎஸுக்கும் பிஎம்டபிள்யூக்கும். ஆனால் முழுக்க முழுக்க டிவிஎஸ் உடைய மேனுஃபேக்சர் தான் பண்ணுறாங்க. ஆனால் பிஎம்டபிள்யூ தங்களுடைய ஒரு மாசிவான அந்த ஒரு பேரை காப்பாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துல அதுக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே உருவாயிடுச்சுங்க. அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதுல நானும் ஒருத்தனும் உங்கள்கிட்ட முதல்ல சொல்லியிருந்தேன்ல, அது ஏன் அப்படின்னாச்சுன்னா இப்போ நம்மளுடைய ராஜஸ்தான் ரைடு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பைக்கை மாத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கும்போது நான் ஒரு லிஸ்ட்ல ஒரு ஒரு அஞ்சாறு பைக்கை கொண்டு வந்தேன். அஞ்சாறு கூட இல்லை, ரெண்டு மூணு பைக் தான் கொண்டு வந்தேன். ரொம்ப ஒன்றும் அந்த லிஸ்ட் வைக்கல. அப்போ இந்த ரெண்டு மூணு பைக்கில் என்கிட்ட இருந்தது ட்ரையம்ப் கம்பெனி, அதுக்கப்புறம் பிஎம்டபிள்யூ கம்பெனி, அதுக்கப்புறம் ராயல் என்ஃபீல்டு கம்பெனி. இந்த மூணு தான் என்கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேடிஎம்ல ஒரு ஆப்ஷனலாக வந்துச்சு. அதுவும் இப்போ கேடிஎம்ல ஒரு ஃபோர் த்ரீ நைன்ட்டி வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜியாக வந்திருக்குது. ஸோ அது வந்து இப்போ தான் ஆப்ஷனலாக கொண்டு வந்திருக்கேன். மிச்சம் நான் ராஜஸ்தானில் வச்சு யோசிச்சது வந்து இந்த மூணு பைக்கு தான். இதில் ட்ரையம்ப் வந்து ஒரு அது அதோட இன்ஜின் அருமையான இன்ஜின், அது ஒரு மாற்று கருத்தே கிடையாது.
லுக் வைஸ் பார்க்கும்போது அது கொஞ்சம் டம்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ராயல் என்ஃபீல்டு எல்லாருக்கிட்டையும் இருக்குது, நிறைய நெகட்டிவ் வருது, நிறைய பாசிட்டிவ் வரும். ஸோ அதனால அது பிரச்சனை கிடையாது. நான் ராயல் என்ஃபீல்டுனால என்றைக்கும் அது நம்ம அதை பற்றி நம்ம கொண்டு வர வேண்டாம். அப்புறம் பிஎம்டபிள்யூ வைக்கும்போது பிஎம்டபிள்யூல நிறைய ஒரு பாசிட்டிவை விட நெகட்டிவ் நிறைய சொன்னாங்க. என்ன நெகட்டிவ் அப்படின்னா சர்வீஸ். சர்வீஸ் வந்து எட்டாயிரம் ரூபா, குறைஞ்சது எட்டாயிரம் ரூபா வரும் ஏன் ஒரு சர்வீஸுக்கு அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஒரு சர்வீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு வாட்டி தான் பண்ண போகிறோம். பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடும்போது டயர் மாற்றணும், அதுக்கப்புறம் அது நிறைய ஒரு பதினையாயிரம் ரூபாய்க்கு அதில் வேலை வரும். டயரே இருபதாயிரம் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வருது. ஸோ இப்படி ரெண்டு டயர் மாற்றினா இருபதாயிரம் ரூபா. அப்போ மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு அதிகமாகும். பிஎம்டபிள்யூன்னு வாங்க போனாலே அது இருக்க தானே செய்யும், இதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இப்போ அந்த பிஎம்டபிள்யூ நம்மளுடைய ஆப்ஷன்லேருந்து தூக்கி எறிஞ்சாச்சு. இது ரொம்ப வருத்தமான விஷயம்தான். ஏன் பிஎம்டபிள்யூ இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்க ஒரு மாடலை ஏன் தக்கடீர்னு எடுத்து தூக்கி தூர போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது உண்மையான ரீசன் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்ன அப்படின்னாச்சுன்னா எஃப் ஃபோர் ஃபிஃப்டி ஜிஎஸ் அப்படின்னு ஒரு வண்டி வரப்போகுது. எஃப் ஃபோர் ஃபிஃப்டி அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் சிசியில் தான் இப்போ காம்படிஷன் அதிகமாக இருக்குது மார்க்கெட்டில். வந்து த்ரீ ஹண்ட்ரடோ த்ரீ ஃபிஃப்டியோ இப்போ எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. ராயல் என்ஃபீல்டோ ட்ரையம்போ நம்ம ஹார்லி டேவிட்சனோ ஹீரோவோ என்னது எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் சிசிக்கு மேலே தான் வந்து அவங்க போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதில் தான் நிறைய ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. அந்த four hundred C C four fifty சிசியே அவங்க கிட்டத்தட்ட மூன்றரை லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாய்க்குள்ள விலையை கொடுத்து வச்சிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சிசியோ த்ரீ ஃபிஃப்டி சிசியோ நாலு லட்ச ரூபா நாலரை லட்ச ரூபாயில விற்றா அது மார்க்கெட்டுக்கு மக்களுக்கு செய்கிற துரோகமாக இருக்கும். அதனால ஒருவேளை அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில. இருந்தாலும் த்ரீ த்ரீ டென் வந்து ஒரு அற்புதமான இன்ஜின். நான் ல லடாக்குக்கு த்ரீ டென் ஆறை கொண்டு போயிருந்தேன், நம்ம செந்தில் அண்ணனுடைய பைக்கு. அதில் நான் வந்து பில்லியன் வச்சிருந்திருந்தேன், ரெண்டு பேனியர்ஸ் வச்சிருந்தேன், ஒரு டாப் பாக்ஸ் வச்சிருந்தேன். டாப் பாக்ஸுக்கு மேலே நம்ம பில்லியனா வந்தவனுடைய லக்கேஜை வச்சிருந்தேன். நான் இருக்கேன், டேங்க் பேக் இருக்குது, இவ்வளோத்தையும் வச்சுட்டு கம்ப்ளீட் லடாக்கை லேல இருந்து ஆரம்பிச்சு கம்ப்ளீட் லடாக்கை சுத்தி, அதுவும் நான் மூணு நாலு பீக் இருக்குதுங்க. கர்துங்லா பாஸு, அதுக்கப்புறம் உம்லிங்லா பாஸு, அதுக்கப்புறம் இடையில ரெண்டு மூணு, இப்படி எல்லா பாஸையும் ஹைட்டு ஏறி கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் அடியெல்லாம் ஏறி இறங்கி ஏறதுக்கு அந்த வண்டி அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. அதுல இருக்கிற லடாக்ல ரோடே கிடையாது, அப்படிப்பட்ட ரோட்லயும் அது அவ்வளோ அழகா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. அதனால எனக்கு அந்த த்ரீ டென் இன்ஜின் மேல ஒரு கிரேஸ் இருந்துட்டு தான் இருந்துச்சு. உண்மையில சொல்ல போனா நான் வந்து ஃபைனலே பண்ணியிருந்தேன் த்ரீ டென்னை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஜிஎஸ் வாங்கணும்ட்டு, நம்ம அட்வென்ச்சர் விரும்பி அட்வென்ச்சர்ல த்ரீ டென்னை வாங்கணும்னு சொல்லிட்டு திட்டு திப்புன்னு அதை முடிச்சு விட்டுட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. இதுல ஒரு யோசிக்கிறதுக்கு ஒரு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ மார்க்கெட்ல வந்து நீங்க நான் மூணு முந்நூற்றி பத்து சிசியே வந்து நாலு நாலேகால் லட்ச ரூபா அது ஆன் ரோடு வருது ஜிஎஸ்.
த்ரீ டென் ஆர் வந்து மூன்றரை லட்ச ரூபா வருது. அப்போ இந்த மாதிரி ரேட்ல வச்சிருக்கும் போது இப்போ எஃப் ஃபோர் ஃபிஃப்டி ஜிஎஸ்ன்னு கொண்டு வர்றாங்க. இந்த வருஷம் கடைசிக்குள்ள வந்துரும்னு நினைக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அது ரிலீஸ் ஆயிடும். அப்போ வெளிநாட்டுலலாம் டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பைக்கை நீங்க என்ன ரேட்ல கொண்டு வருவீங்க? அதுவும் வந்து மெயினா வந்து ஒரு சீக்ரெட் சொல்றேன், ஃபோர் ஃபிஃப்டி ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்வின் சிலிண்டர்ல வருது. பா போதுமே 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 சாமி, பவர் அது இது அள்ளி தெளிக்கும், பெர்ஃபார்மன்ஸ்ல புலியா இருக்கும். ஆனா விலையில எட்டா கனியா இருக்கும். அதுதான் இங்க ஒரு விஷயம். கண்டிப்பா விலை ஜாஸ்தியா இருக்கும். யா நம்ம வந்து நான் ஷோரூம்ல கேட்கும்போது சொன்னாங்க ஒரு ஏழுல இருந்து எட்டு லட்ச ரூபா நாங்க எஸ்டிமேட் பண்றோம். ஒருவேளை ஆறு லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்கன்னா அது பெஸ்ட் தான் அப்படின்னாங்க. ஆனா ஆறு லட்ச ரூபா நம்மகிட்ட இருக்கணும்ல அப்ப துட்டு, அதுதானே விஷயம். நீங்க கொண்டு வருவீங்க ஆறு லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டு பிஎம்டபிள்யூல ஃபோர் ஃபிஃப்டி ஜிஎஸ் வந்து நாங்க ஆறு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லலாம், ட்வின் சிலிண்டர் பைக்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு. ஆனால் நாங்க வாங்குறதுக்கு எங்கிட்ட டப்புல எதுக்காகா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளவு துட்டு போட்டு நம்ம காசு அது அது அந்த மாதிரி பைக் வாங்க போறது இல்லை. நமக்கு மூணுல இருந்து நாலு லட்ச ரூபாயே அதிகபட்சம் காசா இருக்குது. ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கெல்லாம் நம்ம பைக் வாங்கிட்டு வந்துருவோம். ஆனா நான் ஆறு லட்ச ரூபாய்க்கு போய் வாங்கும்போது அது கொஞ்சம் கஷ்டம் தான். பிஎம்டபிள்யூ பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுல வந்து என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா கிட்டத்தட்ட அதுல நாற்பத்தஞ்சு பிஎஸ் பவர் இருக்குமாங்க. ஏன்னா அது வந்து கம்ப்ளீட் ஒரு என்டியூரோ பைக் மாதிரி தான் இருக்கு. நீங்க போட்டோ போட்டு விடுறேன் பாருங்க. அந்த என்டியூரோ பைக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க்கு கொஞ்சம் அதிகமா இருக்கணும், ஹைவேல வந்து ஸ்பீடு கொஞ்சம் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இதை தாண்டி வந்து அவங்களுக்கு வந்து பவரை அதிகமாக கொடுத்து எந்த யூஸும் கிடையாது. ட்வின் சிலிண்டரா இருந்தாலும் அறுபது பிஎஸ்பி பவர்லாம் வாய்ப்பே இல்லை. ஒரு நாற்பத்தி எட்டு டு ஐம்பதுக்குள்ள வேணா வரலாம், அதுக்கு அந்த அளவுக்கு பிஎஸ் பவர் வரலாம். ஆனால் அந்த டிசைன் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது மற்ற எல்லா பைக் இப்போ பிஎம்டபிள்யூனாலே அது ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைலில் இருக்கும். ஆனால் B M W four fifty G S வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது. என்டியூரோ பைக் மாதிரி ஒரு மற்ற பைக்கை காப்பி அடித்த மாதிரி தான் இருக்குது எனக்கு பொறுத்த வரைக்கும். பெயிண்டிங்ஸில் மாறி காட்டுது, ஆனால் அந்த ஸ்டைலில் வந்து மற்ற பைக்குகள் மாதிரி தான் இருக்குது. இப்போ three ninety K T M three ninety adventure X எஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே டிசைனில் தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி டிசைனுக்கு போன உடனே நமக்கு மற்றவங்களுக்கும் இவருக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. இருந்தாலும் பிஎம்டபிள்யூனா பிஎம்டபிள்யூ தான். இந்த இன்ஜினையுமே கூட நம்ம டிவிஎஸ்ல தான் மேனுஃபேக்சர் பண்றாங்க. அப்புறம் எதுக்குடே எதுக்குடே நீ வந்து அந்த ஹீரோவுக்கு பதிலாக இந்த ஹீரோன்ற ஏன் மாத்துறிய? அது தெரியல, மாத்திட்டாங்க, சோலி முடிச்சிட்டாங்க. இப்போ வண்டி வச்சிருக்கிற, அதாவது B M W three ten R three ten G S வச்சிருக்கவங்கள்ட்ட எல்லாம் மார்க்கெட்டு குறையுமா அப்படின்னாச்சுன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா குறையணும். ஆனால் நான் செகண்ட்ஸ் மார்க்கெட்டில் தேடி பார்த்தேன், விலை வந்து வண்டி ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு விலையை இன்க்ரீஸ் தான் பண்ணுறாங்க. அது ஒன்றுமா ஒரு லெஜெண்ட் வண்டி மாதிரி அவங்க கிரியேட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அது தப்பு. ஏன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் புதுசாக வாங்கியே நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் அது இதெல்லாம் பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. நீங்கள் செகண்ட்ஸில் வாங்கி அந்த மெயின்டெனன்ஸை நம்ம எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஏற்கனவே செகண்ட் ஓனர் ஆகிடுறீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு மெயின்டெனன்ஸுன்ற ஒரு விஷயத்தில் நிறைய காசு செலவு பண்ணுறோம். இந்த காசு எல்லாத்தையுமே நம்ம எப்படி அந்த அது ஒரு ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு போய் செலவு பண்ண முடியும்? ரெண்டாவது பிஎம்டபிள்யூனாலுமே அவங்க ஃபர்ஸ்ட் ஓனர் என்னென்ன மாதிரி வண்டியை ஓட்டியிருப்பாங்கன்னு தெரியாது, அவங்க என்ன ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு தெரியாது. அப்போ அந்த ப்ராப்ளத்தெல்லாம் நம்ம தான் நம்ம தலையில கட்டிட்டு போன மாதிரி ஆயிடும். அப்போ செகண்ட்ஸ் வண்டியில இவ்வளவு மார்க்கெட் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ராஜஸ்தான் ரைடு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடுல இருக்கிற பிஎம்டபிள்யூ ஷோரூமுக்கு போயிருந்தேன். குன் மோட்டார் ரோடுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா. ஸோ அந்த ஷோரூமுக்கு போயிருக்கும்போது ஒரே ஒரு ஜிஎஸ் மட்டும் தான் இருந்துச்சு, ஒரே ஒரு ஆர் இருந்துச்சு, ஒரே ஒரு ஆர்ஆர் இருந்துச்சு. அப்போ என்னடா இது ஒரு ஒரு பைக் தான் இருக்குது, ஏன்னா இவ்வளோ பெரிய ஷோரூம் வச்சிருக்கீங்க, தமிழ்நாட்டோட தலைநகரத்தில் இருக்கிறீங்க, ஏன் ஒரு பைக் மட்டும் தான் வச்சிருக்கீங்கன்னா, அப்புறம் தான் காதில் கிசு கிசுத்தாரு அந்த அண்ணன். என்ன சொன்னாருன்னா, மேனுஃபேக்சரை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. வண்டியை ஸ்டாப் பண்ணாங்கன்னு சொல்லலை, மேனுஃபேக்சரிங் அதாவது இப்போ உற்பத்தியை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு. அப்போதான் நமக்கு ஒரு லைட்டாக பிசுறு தட்டுச்சு, ஏன் உற்பத்தியை ஸ்டாப் பண்ணுறாங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல் மாடலு, ஏன் உற்பத்தி ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன். ஆனால் இப்போதான் லைட் லைட்டாக சோஷியல் மீடியாவில் வந்துட்டு அப்புறம் ஏப்ரல் ஒன்னுலேருந்து டோட்டலாகவே அந்த B M W three ten G S பிளாட்ஃபாரத்தை remove பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. அந்த டைமே வந்து நமக்கு பிசுறு தட்டி, ஐயோ அந்த வண்டி ஸ்டாப் பண்ண போறாங்க போல இருக்கு, அப்புறம் நம்ம புதுசாக வாங்கி, ஏன்னா ஒரே ஒரு பைக் தான் இருந்துச்சு, எனக்கு பிடிக்காத ஒரு கலர் இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச கலர் வந்து ஒயிட் ரெட்டு, ஆனால் இவங்க வந்து ஒரு ஒயிட்ல ப்ளூ காட்டினாங்க, எனக்கு அது சத்தியமாக பிடிக்கல. அப்போ அந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பைக் தான் இருக்கு, நீங்க எடுத்துக்கிடுங்க, உங்களுக்கு ஆஃபரும் பெருசாக ஒன்றும் தரல, அவங்க ஒரு இன்சூரன்ஸ் ஆஃபர் மட்டும் தான் பெருசாக தந்தாங்க. அப்போ நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாள் எனக்கு திருப்பி திருப்பி கால் வந்துச்சு, வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்கும்போது ஸ்டாப் பண்ணிட்டாங்க, திருப்பி நீ அந்த வண்டிக்கு அட்வான்ஸாக வந்த வண்டியை பார்த்துட்டு அப்புறம் இந்த வண்டி எப்பவும் பழசு பழசு பழசுன்ன மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டேன். பிஎம்டபிள்யூ அப்படிங்கிற ஒரு பிராண்டோ, ஹார்லி டேவிட்சன் அப்படிங்கிற ஒரு பிராண்டோ நம்ம இந்தியாவில், அதாவது ட்ரையம்ப் கூட சொல்ல சேர்த்துக்கிடலாம். இதெல்லாம் வந்து லோ சிசியில் நம்ம மார்க்கெட்டில் இருக்கிறது என்னைய போன்ற ஆட்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி பிராண்டட் ஷோ கம்பெனிஸ் எல்லாமே வெளியே போயிடக்கூடாது, ஸ்டாப் பண்ணிடக்கூடாது அவங்க ப்ரொடக்ஷனை. ட்ரையம்பு பெஸ்ட்டான இன்ஜின், அந்த இன்ஜினை நம்ம குறைய சொல்ல முடியாது. அதே மாதிரி ஹார்லி டேவிட்சன் இன்ஜின் வைஸில் சூப்பராக இருக்குது. ஹார்லி டேவிட்சன் ஃபோர் ஃபார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் ஒரு யூனிக்கான டிசைன் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் அதை அவங்க தர்ற மாதிரி இல்லை, அதனால அது ஒன்று. அதுக்கப்புறம் நம்மளுடைய பிஎம்டபிள்யூ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்ல இருக்கிற லோ சிசி கேட்டகரி வண்டிங்க. இதெல்லாம் இருக்கிறதுனால தான் எங்களை மாதிரி ஆளுங்க ஒரு ப்ரீமியம் பைக்கை வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்ட்டு அந்த சாவியை கையில பார்க்கும்போது என்னதான் இருந்தாலும் ட்ரையம்ப் பைக்கு நீங்கள் three hundred four hundred C C பைக்காக இருந்தாலும் அந்த சாவியை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ட்ரையம்ப் டுவெல் ஹண்ட்ரட் சிசியோடைய சாவியும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஃபோர் ஹண்ட்ரட் சிசியோட சாவியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பிஎம்டபிள்யூக்கும் அப்படிதான். பிஎம்டபிள்யூ அப்படிங்கிற ஒரு லோகோ போட்ட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு கையில ஒரு சாவியை வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி ஹார்லி டேவிட்சன் நம்ம சொல்லவே வேண்டாம். அப்போ இந்த மாதிரி பிராண்டடுலாம் கொஞ்சம் அப்டேட் பண்றது தப்பு இல்லை, பட் பட்ஜெட்டாக அப்டேட் பண்ணாதீங்க சாமிங்களா. ஒரு நாலு நாலரை லட்ச ரூபாய்க்குள்ள வாங்க வாங்க கண்டிப்பாக வாங்குவோம். அந்த அளவுக்கு வந்து வாங்குறது தப்பு இல்லை.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இந்த வண்டியெல்லாம் வந்து ரொம்ப ஹை ரேட்டில் தான் வருமா, இல்லை நம்ம எதிர்பார்க்குற ரேட்டு ஒரு நாலு நாலரை லட்ச ரூபாய்க்குள்ள தான் ஃபோர் ஃபிஃப்டி ஜிஎஸ், இல்லை இதுக்கு மேலே சிசி தயாரிச்சாங்கன்னா அது இந்த ரேஞ்சில் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்களும் கமெண்ட்டில் பண்ணுங்க, சரிங்களா? எனக்கு இந்த சம்பவத்தை சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டேன். யாராவது B M W three ten வாங்கணும்னு ஐடியா இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. புது வண்டி கண்டிப்பாக ஷோரூமில் இல்லை, எல்லாமே விற்று முடிச்சிட்டாங்க. நீங்கள் இனிமேல் வாங்கணும் அப்படின்னா செகண்ட்ஸ் மார்க்கெட்டில் தான் போய் வாங்கணும். செகண்ட்ஸ் மார்க்கெட்டில் நிறைய இருக்குது. ஆனால் அவங்க நல்ல ரேட்டு சொல்கிறாங்க, நியாயமான ரேட்டு சொல்கிறாங்க. அந்த ரேட்டுக்கெலாம் நம்மளால் வாங்க முடியாது சாமி. அதனால் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது B M W three ten சீரீஸில் பைக் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், B M W three டென்னில் வந்து இந்த இன்ஜின் ஸ்டாப் பண்ணல, அதாவது ஆர்ஆர் ஸ்டாப் பண்ணல. B M W R R series இருக்கு பார்த்தீங்களா, ரேசிங் எடிஷன், அது வந்து கண்டிப்பாக வந்துகிட்டு தான் இருக்கு. அது வந்து நிப்பாட்டல. இந்த நேக்கட் பைக்கையும் அட்வென்ச்சர் பைக்கையும் மட்டும் தான் நிப்பாட்டியிருக்காங்க. ரேசிங் பைக்கை நிப்பாட்டல, இப்போதைக்கு நிப்பாட்டல. ஒருவேளை அதோடைய ப்ரொடக்ஷன் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அந்த வித்து முடிகிற வரைக்கும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. எனக்கு அது மேலேயும் ஒரு ஆசை வந்துச்சு, வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபுல் ஃபேரிங்ஸ் பைக்கு நம்மளால இப்போ கொஞ்சம் கூனை இறக்கிட்டு படுத்து ஓட்டணும், அதனால அது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். நம்ம அட்வென்ச்சர் ரைடர், அட்வென்ச்சர் ரைடு போகிறது தான் நமக்கு பிடிக்கும், லாங் ரைடு போகிறதுக்கு பிடிக்கும். அப்போ இதை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. So B M W three ten G S no more, இனிமே நம்ம மார்க்கெட்டில் கிடையாது. ஃபோர் ஃபிஃப்டி ஜிஎஸ்ஸாக தான் வரப்போகுது. ஸோ இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானும் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.